வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாயிருக்கக்கூடிய ஃபெங்சல் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் பலத்த மழையையும் பலத்த காற்றையும் சந்தித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கைக்கான ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதை நான் படிக்கிறேன், நல்லா தெளிவாக கேளுங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் ஃபெங்சல் புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் 30ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் அதே பகுதியில் புயலாக புதுகையிலிருந்து சுமார் கிழக்கு வடகிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து வடக்கு வடகிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மேற்கு திசையில் நகர்ந்து வடதமிழகம் புதுகை கடற்கரையை காரைக்காலிற்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுகைக்கு அருகே இன்று மாலை புயலாக கடக்கக்கூடும். அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளுடைய சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இந்த புயல் என்பது எப்போது உருவாக ஆரம்பிச்சதுன்னா நவம்பர் 22ஆம் தேதி காற்று சுழற்சியாக உருவானது. நவம்பர் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. நவம்பர் 24ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. நவம்பர் 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. நவம்பர் 27ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நவம்பர் 28ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நவம்பர் 29ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் பெங்சல் புயலாக இது உருவெடுத்தது. தொடர்ந்து இலங்கையில் பலத்த சேதத்தை கொடுத்த இந்த ஃபெங்சல் புயலானது தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களையும் பலத்த கனமழையை கொடுத்தது. பல நெற்பயிர்கள் இப்போது வரை வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் மூழ்கி அடிக்கப்பட்டு காணப்படுகிறது. இது தொடர்ந்து இப்போ வந்து நம்மளுடைய சென்னைக்கு மிக நெருக்கமாகவும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாகவும் வந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய அதிகப்படியான நம்பிக்கை இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் கரையை கடக்கக்கூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இப்போ நம்மளுடைய சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்கக்கூடிய இதுதான், இந்த செய்தி தான். இதன் காரணமாக அடுத்த 7 தினங்களுக்கு மழையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நவம்பர் 30ஆம் தேதி இன்னைக்கு சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள், புதுகையில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழை, அதாவது இன்னைக்கு 20 சென்டிமீட்டர் வரைக்கும், 20 சென்டிமீட்டருக்கு மேலே இந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது இப்போ சொன்ன மாவட்டங்களில். அதே போல் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் கன முதல் மிக கனமழை, அதாவது 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யலாம் இந்த மாவட்டங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் கரூர் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கனமழை பெய்யலாம் 10 சென்டிமீட்டர் வரைக்கும். அதே போல் நாளைக்கு டிசம்பர் 1ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுகையில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழை, அதாவது வந்து 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதி ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகலாம், அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலே.
அதே போல் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது, 10 சென்டிமீட்டர் வரைக்கும். இதுதான் மழைக்கான ஒரு எச்சரிக்கை. நல்லா புரிஞ்சுக்குங்க. இதில் போட்டிருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலரில் காமிச்சிருக்க இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு நாளைக்கு மழை தொடரப்போது, மழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலுடைய தாக்கத்தினால வட மாவட்டங்களில் தான் கூடுதலான மழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது சென்னையில் தான் அதிக மழை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையை சந்திக்கும். 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களில் கனமழை வரைக்கும் பதிவாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டிசம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் கனமழை வந்து பதிவாவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 3ஆம் தேதியோட இந்த மழையானது படிப்படியாக குறைய தொடங்கும். அதுக்கப்புறம் நமக்கு பெரிய லெவலில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவாக தான் காணப்படுது. அதனால நமக்கு எப்போ வரைக்கும் மழை இருக்குது? நமக்கு டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த புயலின் காரணமாக மழையானது தொடரும். இந்த மாவட்டங்கள்லாம் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மழை உறுதியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புயலுடைய நகர்வை பொறுத்து இருக்கு. இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடந்து உள்ள வர வர, உள் மாவட்டங்களுக்குள்ள வர வர, முன்னேற முன்னேற அனைத்து மாவட்டங்களையும் படிப்படியாக மழை தொடங்கும். இப்போ வரைக்குமே அது வந்து இன்று புயலை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேரமாகலாம். நம்மளுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, இது நேரமாகலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நேரம் டைம் எடுத்து இது வந்து பொதுவாக பொறுமையாக நாளை காலை, நாளை ஆகுமா? அமெரிக்க மாடலுடைய கணிப்புப்படி இது டிசம்பர் 3ஆம் தேதியெல்லாம் காமிக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது எப்படி இருந்தாலும் கரையை நெருங்கி வந்து கரையை கடக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளுடைய சென்னை வானிலை மையத்துடைய அறிக்கை வந்து இப்போ வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மழை என்பது வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தீவிரமாக பெஞ்சிருக்கா அப்படிங்கிறத அதை சொல்கிறேன் பாருங்க. அதாவது இந்த தரைக்காற்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புயலின் காரணமாக எங்கே அதிகமாக வீசும் அப்படின்னா வட தமிழக கடலோரம் மற்றும் அதனை ஒட்டி உள்ள பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும். மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுகை பகுதிகளில் சூறாவளி காற்று 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்றானது வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதே போல நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் பலத்த காற்று 50 முதல் 60 கிலோமீட்டர், சில நேரங்களில் 70 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்றானது வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்குமே இந்த காற்று தொடரும். இன்னைக்கு வீசக்கூடிய காற்று நாளைக்கும் இருக்கும். நாளைக்கு டிசம்பர் 1ஆம் தேதியும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வட தமிழக கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், விழுப்புரம், அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் 1ஆம் தேதி நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது வீசக்கூடும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தியையும் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். காற்று என்பது நாளை வரைக்குமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கியது. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு கணக்கு, அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து கணக்குப்படி இன்னைக்கு வந்து நவம்பர் 30ஆம் தேதி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 353.6 மில்லிமீட்ரு. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது 354.4 மில்லிமீட்ரு. அப்போ இது கூட தான் கிடைச்சிருக்கு. இப்போ இயல்பை விட கூடுதலான மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிடைத்துள்ளது. ஆனால் வந்து மாவட்ட வாரியாக பார்க்கும்போது மிக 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 குறைவு தான். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ மாவட்ட வாரியாக பார்த்தோம்னு வச்சுங்களேன், அரியலூர் மாவட்டத்தில் -17% இயல்பை விட மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் -21% மழை குறைவாக தான் பெஞ்சிருக்கு. அதே போல் கடலூர் மாவட்டத்தில் -21% மழை குறைவு, தருமபுரி மாவட்டத்தில் -4% மழை குறைவு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் -1% மழை குறைவு. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் -30% மழை குறைவு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் -37% மழை குறைவு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரூர் மாவட்டத்தில் -4% மழை குறைவு. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் -4% மழை குறைவு. நீலகிரியில் -9% மழை குறைவு. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இயல்பாக பெய்ய வேண்டிய மழை. நீங்கள் பாருங்கள், இங்கே பெய்ய வேண்டிய மழையை கூட பெய்யலை. அதாவது பதிவாக வேண்டிய மில்லிமீட்டர், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பதிவாக இருக்கக்கூடிய மில்லிமீட்டர் பதிவான மழை வந்து இந்த இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் ரொம்பவே மழை குறைவாக பெய்துள்ளது. அந்த மழை இப்போ நமக்கு வந்து வட மாவட்டங்களில் இந்த புயலின் காரணமாக எல்லாமே மைனஸில் இருக்கக்கூடிய எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்களில் தான் பெரிய லெவலில் மழை இல்லாதது போல் தெரிகிறது. நீங்களே பார்க்குறீங்க மைனஸ் மைனஸ்னு. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நீலகிரியில் -9% மழை குறைவு, பெரம்பலூரில் -28% மழை குறைவு, புதுச்சேரியில் -20% மழை குறைவு, அதே போல் ராணிப்பேட்டையில் -25% மழை குறைவு, அதே போல் தென்காசியில் -40% மழை குறைவு, அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் இது தேனியில் வந்து -9% மழை குறைவு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் -21% மழை குறைவு, திருவள்ளூர் மாவட்டத்தில் -6% மழை குறைவு, தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா -30%, 38% மழை குறைவாக பெய்துள்ளது. அதுக்கப்புறம் வேலூரில் -10% மழை குறைவு, விழுப்புரத்தில் -24% மழை குறைவு, அதே போல் விருதுநகரில் -29% மழை குறைவாக பெய்துள்ளது. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் காரணம் என்னென்னா நமக்கு பெய்ய வேண்டிய மழையை விட அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இயல்பாக நமக்கு பெய்யறது கூட பெய்யலை. அப்போ இதெல்லாம் எப்போ பெய்ய போகுது? அப்போ வடகிழக்கு பருவமழை நமக்கு ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மழை பெஞ்சிருச்சு, மழை வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சிருச்சு, மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் கிடையாது. உள் மாவட்டங்களில் இன்ன வரைக்கும் பல பகுதிகளில் மழையே பெய்யலை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது நமக்கு இந்த மாத இந்த இந்த வடகிழக்கு முடிகிறதுக்குள்ள, அதாவது வடகிழக்கு பருவமழை முடிகிறதுக்குள்ள நமக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய வானிலை செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.